Harry Potter and the Deathly Hallows, Chapter 16, Part 1, Godric's Hollow. Next day morning Harry எந்திரிச்சிட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அப்புறம் தான் நேற்று நைட்டு என்ன நடந்துச்சுன்றதே யோசிப்பானா. தென் அவனே சைல்டிஷாக இல்லை இது நமக்கு வந்து கனவாக தான் இருக்கும், ரான் இங்கே தான் இருப்பான் அப்படின்னு கீழே குனிஞ்சு பார்ப்பானா. அந்த பங்க் பெட்டில் லோவர் பெர்த்தை பார்ப்பானா. ரான் அங்கே இருக்க மாட்டான். ஹாரி அவனோட பெட்லேருந்து கீழே குதிப்பானா. ஹெர்மாயினி ஆல்ரெடி கிச்சனில் ரொம்ப பிஸியாக இருக்கும். ஹாரிக்கு குட் மார்னிங் கூட சொல்லாது. ஹாரி வரதை பார்த்த உடனே டக்குன்னு வேறு பக்கமாக திரும்பிக்கும். அவன் போயிட்டான் அவன் போயிட்டான் அப்படின்னு ஹாரி அவனுக்குள்ளேயே சொல்லிப்பானா. அவன் இப்போ வாஷ் பண்ணிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருப்பான். திரும்ப திரும்ப அவன் அவனுக்குள்ளே அதை தான் சொல்லிகிட்டே இருப்பான், அவன் போயிட்டான், அவன் இங்கே திரும்ப வரமாட்டான் நம்மக்கிட்ட அப்படின்னு. அண்ட் இதோட சிம்பிளான உண்மையும் அதுதான். ஒன்ஸ் இவங்க இந்த ஸ்பாட்டை வெக்கேட் பண்ணிட்டாங்கன்னா இவங்க போட்டிருக்கிற இந்த ப்ரொடெக்டிவ் என்சான்மெண்ட்ஸ்னாலலாம் அடுத்து ரானால இவங்களை கண்டே பிடிக்க முடியாது இவங்க எங்கே இருக்காங்கன்னு. ஹெர்மாயினியும் ஹாரியும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை ரொம்ப சைலண்ட்டாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, எதுவுமே பேசிக்க மாட்டாங்களா. ஹெர்மாயினியோட கண்ணெல்லாம் பயங்கரமாக வீங்கி போயிருக்கும், அவ்வளோ செவப்பாக இருக்கும், பார்த்தாலே தெரியும் அது நைட்டு ஃபுல்லாக சுத்தமாக தூங்கலைன்னு. தென் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சோடனே எல்லாத்தையுமே பேக் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஹெர்மாயினி கொஞ்சம் ஸ்லோவாக தான் பேக் பண்ணிகிட்ருக்கும். ஏன் ஹெர்மாயினி அப்படி பண்ணுதுன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். அப்பப்போ அது பேக் பண்ணிகிட்டு இருக்கும்போது டென்ட்டுக்கு வெளியில் அந்த ஆத்தங்கரை இருக்கும்ல, அதை எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்குமா. அப்பப்போ வெளியில் வெளியில் போய் பார்த்துட்டே இருக்கும். ஏதாச்சும் சின்ன சத்தம் கேட்டாலே வெளியில் போய் பார்த்துட்டே இருக்கும், யாராவது வராங்களா அப்படின்னு. ஹாரிக்கு நல்லாவே தெரியும் ஹெர்மாயினி ஒரு டெலூஷனில் இருக்குது, ரான் தான் வரான், ஏதாச்சும் சின்ன சத்தம் கேட்டால், இலை அசைகிற சத்தம் கேட்டால் கூட அது ரான் வர சத்தம் தான் அப்படின்னு நினச்சிட்டு போய் பார்த்துட்ருக்கோம். ஹாரியும் ஹெர்மாயினி கூட சேர்ந்து அந்த மாதிரி பண்ணிகிட்ருப்பான் அப்பப்போ. ஏன்னா அவனாலே முடியாது, அவனுக்கும் லைட்டாக ஹோப் இருக்கும் ரான் திரும்ப வந்துடுவான்னு. தென் ரான் சொன்னது அப்படியே ஹாரியோட மைண்டுக்குள்ளே பயங்கரமாக வெடிக்கும். நீ என்ன பண்ணிகிட்ருக்க, என்ன பண்ண போகிறன்றது உனக்கு தெரியும் தான் நாங்கள் நினச்சோம் அப்படின்னு ரான் சொன்னதை ஹாரி யோசிச்சு பார்ப்பானா. அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிட்டுருக்குமா. வேக வேகமாக எல்லாத்தையும் எடுத்து அவன் பேக் பண்ண ஆரம்பிச்சிருவான். இவங்க அந்த டென்ட்டு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஆத்தங்கரை பக்கத்தில் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ரான் திரும்ப வருவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எப்போவுமே இவங்க இந்த மாதிரி பண்ணதே கிடையாது. எங்கே இவங்க கேம்ப் போட்டாலும் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு டக்குன்னு அந்த இடத்துல இருந்து வெக்கேட் பண்ணி போயிடுவாங்க, அப்பேரேட் பண்ணி போயிடுவாங்களா. பட் இன்றைக்கி மட்டும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஹெர்மாயினியும் எல்லாமே ரொம்ப ஸ்லோவாக தானே பேக் பண்ணிகிட்டு இருந்துச்சு. இனிமேலும் இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி வெயிட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு ரீசனும் இல்லையா. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கையை பிடிச்சிட்டு அங்கேருந்து டிசாப்பரேட் பண்ணி இப்போ ஒரு குன்று மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஏரியாவுக்கு வந்திருப்பாங்க. ஆப்டாக சொல்லணும்னா ஹீத்தர் கவர்டு ஹில் சைடுக்கு வந்திருப்பாங்க. ஹீத்தருன்றது ஒரு புதர் மாதிரி தாங்க அது வளரும். அதில் பார்த்தீங்கன்னா பர்பிள் அண்ட் பிங்க் கலரில் பூவாக பூக்கும். அது வந்து அந்த ஹோல், அந்த குன்று, அந்த மலை ஏரியா சைடு அந்த வெறும் லேண்டாக இருக்கும்ல, அது ஃபுல்லுமே நல்லா வளரும். எப்போனா சம்மர்லாம் முடிஞ்சு ஒரு 4 months 5 months ஆகும்ல, அந்த மாதிரி ஆஃப்டர் சம்மர் இந்த மாதிரி நல்லா வளருமா. அது பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம இங்கிலாந்தில் ஸ்காட்லாண்ட்லலாம் நிறையா பார்க்கலாம். அப்புறம் யூரோப்லேயும் ஒரு சில கண்ட்ரீஸ்லலாம் இந்த மாதிரி வளர்ந்துருக்கும். அது பார்க்கவே அழகாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஏரியாவுக்கு தான் இப்போ அவங்க வந்திருப்பாங்க கேம்ப் போடுறதுக்காக. அவங்க அங்கே அரைவான அடுத்த செகண்டே ஹெர்மாயினி ஹாரியோட கையை விட்டுட்டு அங்கே இருக்கிற ஒரு பெரிய ராக் இருக்கும்ல, அது பாறையில் போய் உக்காந்துட்டு நல்லா முட்டியை பிடிச்சிட்டு உக்காந்துட்டு முகத்தை அந்த முட்டி மேலே வச்சுட்டு ஒரு மாதிரி ஷேக் ஆக ஆரம்பிச்சிருமா. ஹாரிக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிடும் ஹெர்மாயினி பயங்கரமாக அழுதுட்டுருக்குன்னு. அவனுக்கு போய் இப்போ ஹெர்மாயினியை கம்ஃபர்ட் பண்ணணுன்னு தான் தோணும். பட் அவன் அசையவே முடியாமல் அப்படியே நின்றுட்டுருப்பான். அவனுக்கு இப்போ ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். ரானோட அந்த கோவமாக கத்துன முகம்லாம் அப்படியே அவன் கண்ணு முன்னாடி வந்துட்டு இருக்குமா. ஹாரி வேக வேகமாக அந்த ஹீத்தரில் அவங்க இருக்கிற அந்த இடத்துல நல்லா பெருசாக ஒரு பெரிய சர்க்கிள் மாதிரி போட்டு சுற்றி நடுவில் ஹெர்மாயினி அந்த பெரிய பாறையில் உட்காந்துருக்குமா, அதை சுற்றி நல்லா பெரிய சர்க்கிள் மாதிரி போட்டு ஹெர்மாயினி எப்போவுமே போடுற அந்த ப்ரொடெக்ஷன் ஸ்பெல்ஸ் எல்லாத்தையுமே போட்டுட்ருப்பான். அடுத்த ஃபியூ டேஸ்க்கு அவங்க ரெண்டு பேரும் ரானை பற்றி எதுவுமே டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க. இனிமேல் அவன் பேரை மென்ஷனே பண்ணக்கூடாதுன்னு ஹாரி ரொம்ப டிட்டர்மைண்டாக இருப்பான். ஹெர்மாயினியுமே இந்த விஷயத்தை இதுக்கு மேலே ஃபோர்ஸ் பண்ணுறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு அதுக்கும் தெரிஞ்சிடும். ஆனால் அப்பப்போ ஹாரி தூங்கிட்டான் அப்படின்னு நினச்சிட்டு அதோட பெட்டில் படுத்து தூங்கும் போது அழுகிற சத்தம் ஹாரிக்கு நல்லாவே கேட்கும். அதே சமயம் ஹாரி அங்கே அவனோட மரோடர்ஸ் மேப்பை எடுத்து அதில் அவனோட மந்திரக்கோலில் அந்த வெளிச்சம் வரும்ல அதை போட்டு அதில் ரான் அங்கே மரோடர்ஸ் மேப்பில் தெரியுறானா அப்படின்னு பார்த்துட்டு இருப்பான். ஹாக்வர்ட்ஸ் காரிடோர்ஸில் ரானோட பேர் எதுவும் அப்பியர் ஆகுதான்னு பார்ப்பான். ஏன்னா ரான் தான் இப்போது அவனோட பியூர் பிளட் ஸ்டேட்டஸை வச்சு ப்ரொடெக்ஷனில் தானே இருப்பான். ஸோ அவனால் கேஸ்டலுக்கு போக முடியும்ல, அதனால அதை அவன் செக் பண்ணிட்டு இருப்பானா. ஆனால் ரானோட பேர் அங்கே வரவே வராது. ரொம்ப நேரம் அதவே பார்த்துட்டு இருப்பானா. அதில் ஜின்னியோட பேர் கேர்ள்ஸ் டார்மிட்டரி ரூமில் தெரியுமா. ஹாரி அதவே ஜின்னியோட பேரவே விடாமல் பார்த்துட்டே இருப்பான். இது அவனுக்கு கொஞ்சம் கம்ஃபர்ட் கொடுக்குற மாதிரி இருந்தது. என்னதான் ஜின்னி பக்கத்தில் இல்லைனாலும் ஜின்னியோட பேர் அந்த மேப்பில் பார்க்கும்போது அவனுக்கு ரொம்பவே நிம்மதியாக இருந்தது. ஹாரியும் ஹெர்மாயினியும் கிரிஃபண்டோரோட வாள் எங்கே இருக்குதுன்றதை பற்றியே டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்களா. பட் அவங்க அதை டிஸ்கஸ் பண்ண டிஸ்கஸ் பண்ண அவங்களுக்கு அதோட ஆன்சர் ரொம்ப தூரமாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா டம்பிள்டோர் அதை அவர் எங்கே ஒளிச்சு வச்சிருப்பாருன்னு இவங்க ரெண்டு பேத்துக்கும் எவ்வளோ டிஸ்கஸ் பண்ணாலும் தெரியவே இல்லை. ஒரு தடவை கூட டம்பிள்டோர் ஹாரி கிட்ட ஒரு பொருளை எங்கே மறைச்சு வைப்பேன் அப்படின்ற விஷயத்த சொல்லவே இல்லையா, சொன்னதே கிடையாது. ஸோ ஹாரி எவ்வளோ யோசிச்சு பார்த்தாலும் அவனுக்கு அதுக்கு பதிலே கிடைக்காதா. இப்போ அவனுக்கு கோவம் ரான் மேலே மட்டும் இல்லை, டம்பிள்டோர் மேலேயும் பயங்கரமாக வந்துட்டுருக்கும். உனக்கு எல்லாமே தெரியும் தான் நாங்கள் நினச்சோம், நீ என்ன பண்ணுறேன்னு உனக்கு தெரியும் தான் நாங்கள் நினச்சோம், அதனால தான் நாங்கள் உன் கூட வந்தோம், டம்பிள்டோர் எல்லாமே உங்ககிட்ட சொல்லியிருப்பாருன்னு நினச்சோம் அப்படின்னு ரான் சொன்னது திரும்ப திரும்ப அவன் மண்டைக்குள்ளே பயங்கரமாக ஓடிட்டுருக்கும். அவனால் இதுக்கு மேலே அதை மறைக்கவே முடியல. ரான் சொன்னது கரெக்ட் தான். டம்பிள்டோர் ஹாரி கிட்ட ஒன்றுமே விட்டுட்டு போகல, ஒன்றுமே அவர் அவன்கிட்ட சொல்லிகிட்டே போகலை. அவங்க இது வரைக்கும் ஒரே ஒரு ஹார்க்ரக்ஸை தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை எப்படி அழிக்கணும்னு கூட இவனுக்கு இப்போ தெரியல. மிச்சம் இருக்கிற ஹார்க்ரக்ஸ்லாம் எங்கே இருக்குது ஏது இருக்குன்ற விஷயமும் தெரியல. இப்போது அந்த நம்பிக்கையே இல்லாமல் நம்ம அப்படியே உடஞ்சி போவோம்ல, அந்த மாதிரி ஹாரி ஆயிட்டிருப்பான். ரானும் ஹெர்மாயினியும் ஹாரி கிட்ட நாங்கள் உன் கூட வரோம், நாங்கள் உனக்கு ஹெல்ப்புக்கு வரோம், உன் கூட இந்த ஜேர்னியில் நாங்களும் வரோம் அப்படின்னு சொன்னதை இவன் அக்செப்டே பண்ணியிருக்க கூடாதோ அப்படின்ற மாதிரி ஹாரி நினப்பான். ஏன்னா இது முழுக்க முழுக்க ஒரு பாயிண்ட்லெஸ் ஜேர்னியாக தானே இருக்குது. அவனுக்கு ஒன்றுமே தெரியல, அவன்கிட்ட எந்த ஒரு ஐடியாஸும் இல்லை. ஸோ இப்போ அவனுக்கு ரொம்ப கான்ஸ்டண்ட்டாக அதுவும் ரொம்ப பெயின்ஃபுல்லாக ஒரு யோசனை பயங்கரமாக வந்துகிட்டே இருக்கும். என்னென்னா ஹெர்மாயினியும் என்னால் இதுக்கு மேலே முடியல, என்னால் முடியாது, நானும் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரியை விட்டுட்டு போயிருமோ அப்படின்ற பயம் ஹாரிக்கு இப்போ ரொம்ப வர ஆரம்பிச்சிருச்சு. இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, என்ன தான் நமக்கு ஒருத்தவங்க கூட பல வருஷம் பழக்கம் இருந்தாலும், இப்போ ஹாரி, ரானன், ஹெர்மாயினியெல்லாம் பாருங்கள், அவங்களுக்கு வந்து அவங்க பல வருஷமாக ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, எல்லாம் நல்லது கெட்டதுலேயும் கூடவே தான் இருந்திருக்காங்க. பட் ரொம்ப ஒரு ஹோப்பே இல்லாத ஒரு இடத்துல, ரொம்ப ஒரு பிரச்சனையாக இருக்க இடத்துல ஹாரிக்கு வந்து அவங்க மேலே பயம்தான் வருது, ஐயோ அவங்க நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு. இது வந்து ரொம்ப நார்மலானதாங்க. ஹாரிக்கு இப்போன்னு இல்லை, அவனுக்கு முன்னாடியிலேருந்தே இந்த பயம் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஐயோ நமக்கு இந்த பிரச்சனை ஆயிருக்கே, ரான் நம்ம கூட பேசாமல் போயிடுவானோ, சண்டை போட்டு போயிடுவானோ, ஹெர்மாயினி நம்ம கூட பேசாமல் போயிடுமோ, நம்ம தனியாக இருக்கோமே அப்படின்ற பயம் அவனுக்கு இருக்க தான் செய்யுது. ஏன்னா இது ஒரு நார்மலான விஷயம். நம்ம என்ன தான் ஒருத்தவங்க கூட பல வருஷமாக பழகியிருந்தாலுமே நமக்கு அந்த பயங்கள் இருக்க தான் செய்யும் கண்டிப்பாக. இப்படியே பல நாள் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஓடிட்டே இருக்குமா. பல ஈவினிங்ஸ் இவங்க ரெண்டு பேருமே அப்படியே அமைதியாகவே தான் இருப்பாங்க, பேசாமையே தான் இருப்பாங்க. ஹெர்மாயினி அடிக்கடி இப்போ அதோட பேக்குள்ளேருந்து ஃபினியஸ் நிகலஸோட போர்ட்ரேட் இருக்கும்ல, அதை எடுத்து அங்கே இருக்கிற சேரில் சாய்ச்சி வச்சுட்ருக்கோம். என்னதான் திரும்ப நான் அவங்கள வந்து விசிட் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு ஃபினியஸ் நிகலஸ் சொல்லிட்டு போயிருந்தாலும் ஹாரி இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கான்றதை அவரால் வந்து பார்க்காம இருக்க முடியலையா. ஸோ அப்பப்போ அவரோட போர்ட்ரேட்டில் அவர் ரீஅப்பியர் ஆகிட்டு தான் இருப்பார். ஆனால் அந்த பிளைண்ட் ஃபோல்டாக தான் வந்துட்டுருப்பார். ஹாரிக்கு அவரை திரும்ப அப்பப்போ பார்க்குறது கொஞ்சம் நிம்மதியாக தான் இருக்கும். என்ன தான் அவர் ஒரு மாதிரி திமிரா மட்டம் தட்டுற மாதிரி பேசினாலுமே இவங்களுக்குன்னு இப்போதைக்கு இருக்கிற ஒரு கம்பெனி அவர் தானா. ஸோ அவரை பார்க்கும்போது இவனுக்கு கொஞ்சம் நிம்மதியாக தான் இருக்கும். என்னதான் ஃபினியஸ் நிகலஸ் ஒரு ஐடியலான இன்ஃபார்மராக இல்லாமல் இருந்தாலுமே ஹாக்வர்ட்ஸில் என்ன நடக்குதுன்ற விஷயத்த அந்த நியூஸ் எல்லாம் இவர்கிட்ட தான் இவங்க கேட்டு தெரிஞ்சுப்பாங்களா. ஆனால் ஸ்னேப்பை பற்றி மட்டும் ரொம்ப எதுவும் பேசாமல் கிரிட்டிசைஸ் பண்ணாமல் இருக்க ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா ஹாக்வர்ட்ஸில் ஃபினியஸ் நிகலஸ்க்கு அடுத்து ஸ்லிதரின் ஹவுஸ்லேருந்து ஹெட்மாஸ்டராக இருக்கிறது ஸ்னேப் தானே. ஸோ ரொம்ப எதையாவது அவரை பற்றி திட்டி குறை சொல்லிட்டு இருந்தோம்னா இவர் கிளம்பி போயிடுவார் அப்படின்னு இவங்களுக்கு தெரியுமா. அதனால ரொம்ப அவரை பற்றி பேச்சு எடுக்காமல் இருப்பாங்க. பட் ஒரு சில நியூஸை இவங்க கிட்ட சொல்லும் போது ஸ்னேப்பை பற்றின ஒரு சில விஷயங்களை அவர் சொல்லி தானே ஆகணும். ஸோ சொல்ல தான் செய்வார். லைக் எப்படி ஸ்கூலில் ஸ்னேப்புக்கு எதிராக ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து மியூட்டினி ஃபார்ம் பண்ணுறாங்க, எதிர்க்கிறாங்க அவரை அப்படின்ற விஷயத்தெல்லாம் அவர் சொல்லுவார். ஹாக்ஸ்மேட் வில்லேஜ்குள்ளே ஜின்னி போகக்கூடாதுன்னு பேன் பண்ணியிருப்பாங்க போல், அந்த விஷயத்தையும் சொல்லுவார். அப்புறம் அம்பிரிட்ஜோட அந்த பழைய டெக்ரிலாம் இருக்கும்ல, அதில் ஒரு சிலதை ஸ்னேப் திரும்ப ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவார். எப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 3 பேர்த்துக்கு மேலே யாரும் எங்கேயும் நின்று கூடி நின்று பேசக்கூடாது, எந்த மீட்டிங்கும் போடக்கூடாது, அன்அஃபிஷியலாக எந்த ஒரு ஸ்டூடெண்ட் சொசைட்டிஸும் இருக்கக்கூடாது அப்படின்லாம் திரும்ப அவர் சொல்லியிருப்பாரா. ஸோ அதையும் ஃபினியஸ் நிகலஸ் இவங்ககிட்ட சொல்லிட்டு இருப்பாரு. அவர் இவ்வளோ நாள் பேசுனதை வச்சு ஹாரிக்கு நல்லா தெரிஞ்சிடும், ஜின்னியும் நெவலும் லூனாவும் ஹாக்வர்ட்ஸில் அவங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க டம்பிள்டோர்ஸ் ஆர்மியை நடத்துறதுக்கு. இதை கேட்ட உடனே ஹாரிக்கு ஜின்னியை பார்க்கணுன்னு அவ்வளோ ஆசையாக இருக்கும். அவ்வளோ ஒரு மாதிரி மனசெல்லாம் வலிக்கும் அவனுக்கு ஜின்னியை பார்க்காம இருக்கிறது. அதே மாதிரியே அவன் ரானையும் யோசிச்சு பார்ப்பான், டம்பிள்டோரையும் யோசிச்சு பார்ப்பான், அவன் ரொம்ப ரொம்ப அவ்வளோ மிஸ் பண்ணுற ஹாக்வர்ட்ஸையும் யோசிச்சு பார்ப்பான். ஸ்னேப் இப்படி முழு பைத்தியமான விஷயத்த ஃபினியஸ் நிக்கலஸ் என்னதான் அவங்க கிட்ட வந்து சொன்னாலுமே ஹாரிக்கு ஒரு ஸ்பிளிட் செகண்டுக்கு ஒரு பைத்தியக்காரத்தனம் தோணும். என்னன்னா, நம்ம திரும்ப ஹாக்வர்ட்ஸ்க்கே போயிடுவோமா, அங்கே போய் நல்லா அங்கே இருக்கிற பெட்டில் படுத்துட்டு ரொம்ப சந்தோஷமாக நம்ம வாழ்க்கையை ஓட்டுவோமா அப்படின்ற மாதிரி தோணுமா. ஆனாலும் அவனால் நினச்சி பார்த்தாலும் அந்த மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா அவன் தலைக்கு இப்போது 10,000 கேலியான்ஸ் பரிசு தொகை அறிவிச்சிருக்காங்க மினிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக். இதில் எப்படி அவன் அங்கே போவான்? ஃபினியஸ் நிகலஸும் ஹாரியும் ஹெர்மாயினியும் இப்போ எந்த இடத்துல இருக்காங்கன்ற விஷயத்த நைஸ் நைஸாக கேட்டுட்ருப்பாரா. அவர் எப்போல்லாம் அந்த மாதிரி அவர் கேட்குறாரோ அப்போல்லாம் ஹெர்மாயினி அவரோட போர்ட்ரேட் எடுத்து வேகமாக அந்த பீடட் பேக்கில் போட்டு அடைச்சி வச்சுட்ருக்குமா. இந்த மாதிரி எப்பப்போல்லாம் ரெஸ்பெக்டே இல்லாமல் குட் பை சொல்கிறாங்களோ அப்பப்போல்லாம் ஃபினியஸ் நிகல்ஸ் அடுத்து ஒரு செவரல் டேஸ்க்கு ரீஅப்பியர் ஆகவே மாட்டார். வெதர் இப்போது நாளுக்கு நாள் பயங்கரமாக கோல்டு ஆகிட்டு வருமா. ஒரே ஏரியாவில் அவங்க இருக்கவே மாட்டாங்க. அடிக்கடி அவங்க பிளேஸை சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சவுத் ஆஃப் இங்கிலாந்து போவாங்க, நிறைய கண்ட்ரி சைட் போவாங்க, நிறையா பெருசு பெருசாக இருக்கிற மலைகள் பக்கம் போய் கேம்ப் போடுவாங்க. ஒன்றுமே இல்லாத பேர் லேண்டாக இருக்கும்ல அந்த இடத்துல போய் டென்ட்டு போடுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்காட்லாண்டுக்கெலாம் போய் டென்ட்டு போடுவாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி அவங்க இடத்த மாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க எங்கே போனாலும் பனி அப்படி ஒரு பனியாக இருக்கும். அவ்வளோ சில்லுன்னு காற்று வந்துட்டுருக்கும். அவங்களோட டென்ட்டுக்கு வெளியில் ஃபுல்லாக அவ்வளோ சில்லுன்னு காற்று பயங்கரமாக அடிச்சிட்ருக்கும். அவங்க ஸ்காட்லாண்ட்லலாம் ஸ்டே பண்ணும்போது அவங்களோட டென்ட்டே நைட் ஆயிடுச்சுன்னா பாதி இது அப்படியே புதஞ்சிரும் ஸ்னோவில், அவ்வளோ பனி விழுந்து கிடக்கும். நான் உங்கள்கிட்ட இதை ஆல்ரெடி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸ்காட்லாண்டு ஹைலாண்ட்ஸ்லலாம் பயங்கரமாக பனி விழுகும். இங்கிலாந்தில் இருக்கிறத விட அங்கே நார்த்து சைடு வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக பனியாக தான் இருக்கும். இங்கிலாண்ட்லேயுமே வெதர் ரொம்ப மோசமாக தாங்க இருக்கும். ஆனால் அதை விட ஸ்காட்லாண்டில் வந்து ரொம்ப குளிர் அதிகமாகவே இருக்கும். நிறையா வீடுகளில் இப்போவே கிறிஸ்மஸ் ட்ரீலாம் நல்லா மினிட்டு இருக்கிறத அந்த விண்டோஸ் வழியாக அவங்க ஸ்பாட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்களா. அப்போ தான் ஒரு ஈவினிங் ஹாரி ஒரு விஷயத்தை பற்றி ஹெர்மாயினி கிட்ட டிஸ்கஸ் பண்ணியே ஆகணும்னு யோசிச்சு வச்சுருப்பான். அவங்க இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணாமல் வச்சுருக்கிற அவென்யூ பற்றி.
அன்னைக்கு டின்னர் நல்லாவே இவங்க சாப்பிட்ருப்பாங்களா. ஹெர்மாயினி அன்னைக்கு இன்விசிபிலிட்டி க்ளோக் போட்டுட்டு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் சாப்பிட்றதுக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கிட்டு குக் பண்ணி வச்சுருக்குமா. ஸோ அவங்க நல்லா சாப்பிட்ருவாங்க. ஹாரி வந்து இதை தான் பிளான் பண்ணுவான். ஹெர்மாயினி பசியோடு இருக்கும்போது இந்த விஷயத்த பேசுகிறத விட நல்லா சாப்பிட்டு அதோட வயிறே ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அப்போது நம்ம இந்த விஷயத்த ஹெர்மாயினி கிட்ட பேசினா அது கொஞ்சம் ஓகே சொல்லும் அப்படின்னு அவன் யோசிச்சு வச்சுருப்பான். அண்ட் இன்னொன்று அவன் பிளான் பண்ணியிருப்பான். இந்த விஷயத்த பேசும்போது ஒரு அந்த நாள் முழுக்க அவங்க ஹார்க்ரக்ஸை கழுத்தில் மாட்டிட்டு தானே இருக்காங்க மாற்றி மாற்றி. ஸோ ஒரு 2 மணி நேரம் பிரேக் கொடுப்போம், அது நம்ம டென்ட்டில் தொங்கட்டும் அந்த மாதிரி அவன் பிளான் பண்ணி வச்சுருப்பானா. ஸோ அந்த ஹார்க்ரக்ஸ் அவங்களோட டென்ட்டில் தான் அங்கே இருக்கிற ஒரு கம்பியில் தொங்கிட்டு இருக்கும். ஹெர்மாயினி அப்படின்னு ஹாரி கூப்பிடுவானா. ம் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. அதோட அங்கே இருக்கிற ஆம் சேரில் நல்லா சுருண்டு படுத்துக்கிட்டு the Tales of Beedle the Bard book இருக்குல்ல அதவே படிச்சுட்ருக்கோம். அந்த புக்கில் இருந்து அப்படி என்னத்தை ஹெர்மாயினி தெரிஞ்சுக்க போகுது அப்படின்னு தான் ஹாரி யோசிப்பான். இவ்வளோ நாளாக உட்காந்து படிச்சுட்டே இருக்குது அப்படின்னு. ஏன்னா அந்த புக்கு உண்மையாகவே ரொம்ப குட்டியாக தான் இருக்கும், பெருசாகவும் இருக்காது. ஆனால் ஸ்டில் அதவே உட்காந்து படிச்சுட்ருக்கோம். அந்த ஆம் சேரில் ஹெர்மாயினி ஸ்பெல்மேன் சிலபரி புக் இருக்கும்ல அதையும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்குமா. ஏதாவது ஒரு ஸ்பெல் தெரியலனா அதோட மீனிங்கை வந்து இந்த ஸ்பெல்மேன் சிலபரியில் நம்ம பார்த்துக்கலாம்ல. ஸோ அதுக்காக அதை ஓப்பன் பண்ணியே வச்சுருக்கோம். ஹாரி அவனோட த்ரோட்டெல்லாம் நல்லா கிளியர் பண்ணிவிட்டு பேச ஆரம்பிப்பானா. இப்போ அவனுக்கு பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு அக்கேஷன் ஞாபகத்துக்கு வரும். என்னன்னா ப்ரொஃபஸர் மெகானகல் கிட்ட ஹாக்ஸ்மேட் வில்லேஜுக்கு போகிறதுக்காக எந்த ஒரு பேரண்ட் சைனும் இல்லாமல் கார்டியன் பெர்மிஷனும் இல்லாமல் போய் கேட்பான்ல, அந்த விஷயம் தான் இப்போ அவனுக்கு ஞாபகம் வரும். ஹெர்மாயினி, நான் ஒரு விஷயம் யோசிச்சு வச்சுருக்கேன் அது அப்படின்னு அவன் ஆரம்பிப்பானா. ஹாரி, எனக்கு ஒரு விஷயத்தில் ஹெல்ப் பண்ணுறியா அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. ஹாரி பேசுகிறத ஹெர்மாயினி கேட்கவே இல்லை போல. ஏன்னா ஹெர்மாயினி இப்போது the Tales of Beedle the Bard அந்த புக் இருக்குல்ல அதை ஹாரி கிட்ட நீட்டிகிட்டு இருக்கும். அந்த சிம்பிளை பாரு அப்படின்னு அந்த டாப் ஆஃப் the பேஜில் ஒரு சிம்பிள் இருக்குமா, அதை பாயிண்ட் பண்ணி ஹெர்மாயினி சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த ஸ்டோரியோட டைட்டிலுக்கு மேலே ஒரு சிம்பிள் மாதிரி இருக்குமா. அது ஏன்ஷியன்ட் ரூன்ஸாக என்னன்னு தெரியல. ஏன்னா ஹாரினால அது சுத்தமாக ரீடே பண்ண முடியல, அவனுக்கு என்னன்னே அது தெரில. அது எப்படி இருக்கும்னா ட்ரையாங்குலர் ஐ ஷேப்பில் இருக்கும். அதோட பியூப்பிள் இருக்கும்ல அந்த கருவிழி, அது வந்து வெர்டிக்கல் லைனில் க்ராஸ் பண்ணப்பட்ட மாதிரி இருக்கும். ஹெர்மாயினி, நான் ஏன்ஷியன்ட் ரூன்ஸ்லாம் படித்ததே இல்லை, உனக்கு தெரியும்ல அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. எனக்கு தெரியும், பட் இது ரூன் இல்லை, இது ஒரு சிலபரியும் இல்லை. இவ்வளோ நாளாக நான் இது ஒரு கண்ணோட பிக்சருன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன், பட் அது கிடையாது. இது இந்த புக்கில் இருந்த ஒரு பார்ட் இது கிடையவே கிடையாது. அதை யாரோ அங்கே வரைஞ்சிருக்காங்க ஹாரி. இதை நீ இதுக்கு முன்னாடி எங்கேயாவது பார்த்த மாதிரி உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. இல்லையே, இல்லை ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு ஹாரி இப்போ நல்லா அதை க்ளோஸாக உத்து பார்ப்பான். லூனாவோட அப்பா கழுத்தில் அவர் போட்டிருந்த அந்த சிம்பிள் மாதிரி தானே இருக்குது அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. வெல், அதே தான் நானும் நினச்சேன் அப்படின்னு ஹெர்மானி சொல்லும். அப்போது இது கிரிண்டல்வால்டோட மார்க் தானே?
அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. ஹெர்மாயினி அதோட வாயை நல்லா ஓப்பன் பண்ணிட்டு ஹாரியை பார்த்துட்ருக்கோம். என்னது அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. க்ரம்மு தான் என்கிட்ட சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்யாணத்தில் வச்சு க்ரம்மு ஹாரி கிட்ட சொன்ன விஷயத்த அவன் யோசிச்சு பார்த்துட்டு இருப்பானா. அவன் ஹெர்மாயினி கிட்டேயும் சொல்லிட்டு இருப்பானா. ஹெர்மாயினி ஷாக் ஆகி உட்காந்துருக்கும். கிரிண்டல்வால்டோட மார்க்கா அப்படின்னு அது ரொம்ப ஷாக் ஆகி கேட்குமா. அது ஹாரியையும் அப்புறம் அந்த வியர்டாக இருக்கிற அந்த சிம்பிளையும் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருக்கும். நான் இது வரைக்கும் கிரிண்டல்வால்டோட மார்க்கை பற்றி எங்கேயுமே கேள்விப்பட்டதே கிடையாது, எங்கேயுமே இதை பற்றி எந்த ஒரு புக்லேயும் அவங்க மென்ஷனே பண்ணது கிடையாது, எங்கேயுமே நான் அதை ரீட் பண்ணது கிடையாது அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. வெல், க்ரம் தான் என்கிட்ட இந்த சிம்பிளை பற்றி சொன்னான். கிரிண்டல்வால்டு ட்ரம்ஸ்டாங்கில் தானே படித்தான், அங்கே இருக்கிற செவர்லலாம் கிரிண்டல்வால்டு இதை கார் பண்ணி வச்சுருப்பானா அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருக்குமா. அது அப்படியே அந்த பழைய ஆம்சேரில் அப்படியே பின்னாடி சாஞ்சு நல்லா புருவத்தை சுருக்கிட்டு பயங்கரமாக ஹெர்மாயினி யோசிச்சுட்டு இருக்கோம். இது ரொம்ப ஆடாக இருக்குது ஹாரி, இது ஒரு டார்க் மேஜிக்கோட சிம்பிள்னா சில்ட்ரன்ஸ் ஸ்டோரி புக்கில் இதுக்கு என்ன வேலை அப்படின்னு ஹெர்மாயினி கேட்டுட்டு இருக்குமா. ஆமாம், இது வியர்டாக இருக்குது அப்படின்னு ஹாரியும் சொல்லுவான். ஸ்கிரிம்மஜார் இதை ரெக்கக்னைஸ் பண்ணியிருப்பாருன்னு நீ நினைக்கிறியா? அவர் ஒரு மினிஸ்டர் தானே, அவருக்கு இந்த டார்க் ஸ்டஃப் பற்றிலாம் எல்லாமே நல்லாவே தெரியும்ல அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஆமாம், பட் அவரும் என்ன மாதிரியே இது ஒரு கண்ணுன்னு தான் நினச்சிருப்பாரோ. எல்லா ஸ்டோரிஸ்லேயுமே இந்த மாதிரி டைட்டில்ஸ்க்கு மேலே சின்னதாக ஏதாவது பிக்சர்ஸ் இருக்கும் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. அடுத்து அது எதுவுமே பேசாது, அந்த ஸ்ட்ரேஞ்சான மார்க்கவே நல்லா உத்து உத்து பார்த்துக்கிட்டே இருக்குமா. ஹாரி திரும்பவும் ட்ரை பண்ணுவான். ஹெர்மாயினி அப்படின்னு அவன் கூப்பிடுவானா. ம் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. நான் என்ன யோசிச்சுட்டு இருந்தேன்னா, நான் காட்ரிக்ஸ் ஹாலோக்கு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹாரி சொல்வானா. ஹெர்மாயினி நிமிந்து அப்படியே ஹாரியை பார்க்குமா. ஆனால் அதோட கண்கள் இன்னும் ஒரு மாதிரி அன்ஃபோக்கஸ்டாக இருக்குமா. அப்போவே ஹாரிக்கு தெரிஞ்சிடும் இது இன்னும் அந்த மார்க்கை பற்றி தான் யோசிச்சுட்ருக்கு அப்படின்னு. எஸ், நானும் அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன், நம்ம அங்கே போகணுன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. நான் இப்போ என்ன சொன்னேன்றதை நீ ஒழுங்காக கேட்டியா அப்படின்னு ஹாரி கேட்பானா. அஃப்கோர்ஸ் நான் கேட்டேன், உனக்கு காட்ரிக்ஸ் ஹாலோக்கு போகணும். நானும் ஒத்துக்கிறேன் ஹாரி, நம்ம அங்கே போகணுன்னு தான் நான் நினைக்கிறேன். வேறு எங்கேயும் அது இருக்குன்னு என்னால் யோசிக்க முடியல. அங்கே போகிறது டேஞ்சரஸ் தான், பட் வேறு எங்கேயும் அது இருக்குன்னு என்னால் யோசிச்சே பார்க்க முடியல அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. என்ன இருக்காங்க அப்படின்னு ஹாரி கேட்பானா. அந்த வாள் தான் ஹாரி, நீ திரும்ப அங்கே போவேன்னு நினப்பேன்னு டம்பிள்டோருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஐ மீன் காட்ரிக்ஸ் ஹாலோவில் தானே காட்ரிக்ஸ் கிரிஃபண்டோர் பிறந்தாரு அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. என்னது, காட்ரிக்ஸ் ஹாலோவோட பேர் அப்போ கிரிஃபண்டோர்னால தான் வந்துச்சா அப்படின்னு ஹாரி ரொம்ப ஷாக் ஆகி கேட்டுட்டு இருப்பானா. ஹாரி, இது வரைக்கும் ஒரு தடவையாவது ஹிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக் புக்கை ஓப்பன் பண்ணியிருக்கியா இல்லையா அப்படின்னு ஹெர்மாயினி கத்திட்டு இருக்கோம். அதை வாங்கின புதுசில் ஒரே ஒரு தடவை ஓப்பன் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹாரி சொல்வானா. அதை அவன் ஸ்மைல் பண்ணிகிட்டே சொல்வானா. கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து இப்போ தான் அவனோட முகத்தில் இருக்கிற சதையே ஸ்மைல் பண்ணுறதுக்காக மூவே ஆகியிருக்கும். அந்த வில்லேஜுக்கு அவர்னால தான் அந்த பேரே வந்தது. ஸோ உனக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கும்னு நினச்சேன் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. பல நாள் கழித்து ஹெர்மாயினி இப்போதான் பழைய ஹெர்மாயினி மாதிரி பேசுகிற மாதிரியே ஹாரிக்கு தோணும். பழக்க தோஷத்தில் ஹெர்மாயினி இப்போது நான் லைப்ரரிக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல போதுன்னு ஹாரி எக்ஸ்பெக்ட் பண்ணுவான். ஒரு நிமிஷம் இரு, ஹிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக் புக்கில் அந்த வில்லேஜை பற்றி கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதோட அந்த பீடட் பேக்கை ஓப்பன் பண்ணி அவங்களோட பழைய ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்கை ஒரு வழியாக அந்த பேகுக்குள்ளேருந்து எடுத்துரும். History of Magic by Bathilda Bagshot. வேக வேகமாக ஒரு பேஜ் அது திருப்பிட்டு இருக்குமா, ஒரு வழியாக அந்த பேஜ் கிடச்சிரும் போல். அதில் இருக்கிறத ரீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணும். 1689 கையெழுத்திடப்பட்ட இன்டர்நேஷ்னல் ஸ்டாட்யூட்டி ஆஃப் சீக்ரஸிக்கு அப்புறம் ஒரு வழியாக மந்திரவாதிகள் எல்லாருமே மறைஞ்சு வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்டாட்யூட்டி ஆஃப் சீக்ரஸி பற்றி பல தடவை நம்ம ப்ரொஃபஸர் பின்ஸ் இவங்க எல்லாரும் அவர் கிளாஸில் தூங்கி வழிஞ்சிட்டு இருக்கிற போது கதறி கதறி பாடம் நடத்தியிருக்காரு. அண்டு நிறைய அக்கேஷனில் இந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இன்டர்நேஷ்னல் ஸ்டாட்யூட்டி ஆஃப் சீக்ரஸி படி மகிள்ஸ் முன்னாடி நீ மந்திரத்தை யூஸ் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு நிறைய இடத்துல நான் சொல்லியிருப்பேன் இல்லையா. இது வந்து நான் இதுக்கு முன்னாடி இதை பற்றி தெளிவாக எதுவும் எக்ஸ்பிளைன் பண்ணதில்லை. ஏன்னா புக்லேயுமே இதை பற்றி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் நான் இப்போ சொல்லிடுறேன் இது என்னன்னு. 1689 நல்லா பார்த்துக்கோங்க, 1689 நடந்த இன்டர்நேஷ்னல் கான்ஃபெடரேஷன் ஆஃப் விசார்ட்ஸ், அதாவது உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் சேர்த்து ஏதாவது ஒரு இன்டர்நேஷ்னல் கான்ஃபெடரேஷன் மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் மாயாஜால உலகத்தில் வாழ்கிறவங்களுக்கும் விசார்ட்ஸ் அண்ட் விச்சஸ்க்கும். ஸோ அவங்களுக்கு வந்து இன்டர்நேஷ்னல் கான்ஃபெடரேஷன் ஆஃப் விசார்ட்ஸ் இருக்கா, அதில் இருக்கிறவங்க 1689 ஒரு சட்டத்தை வந்து ரெடி பண்ணி அதில் வந்து சைன் போடுவாங்க. அதுதான் இன்டர்நேஷ்னல் ஸ்டாட்யூட்டி ஆஃப் சீக்ரஸி. அதுபடி மந்திரவாதிகள் எல்லாருமே, விச்சஸ் அண்ட் விசார்ட்ஸ் எல்லாருமே நான் மேஜிக்கல் வேர்ல்டுலேருந்து மகிள்ஸ் கிட்டேருந்து மறைஞ்சு தான் வாழணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க. அவங்க முன்னாடி இனிமேல் மேஜிக்லாம் பண்ணக்கூடாது, மகிள்ஸ் மாதிரி தான் ட்ரெஸ் போடணும். ஐ மீன் மகிள்ஸ் இருக்கிற ஏரியாஸ்க்கு போகும்போது மகிள்ஸ் மாதிரி தான் ட்ரெஸ் போட்டுட்டு போகணும். தேவையில்லாமல் அவங்க விஷயத்தில் போய் எதுவும் மூக்க நுழைக்கக்கூடாது. அவங்க கிட்டக்கு போய் எனக்கு மேஜிக் போட தெரியும், நாங்கள் விசார்ட்ஸு விச்சஸ்லாம் சொல்லக்கூடாது. இதுக்காக ஒவ்வொரு ஏரியாவில் நிறைய மேஜிக்கல் க்ரியேச்சர்ஸையும் நியமிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த சட்டம். நம்ம எல்லாரும் சீக்ரெட்டாக வாழணும் அப்படின்னு. ஏன்னா தேவையில்லாமல் நிறையா பஞ்சாயத்து வரும்ல, அதனால இந்த சட்டத்தை இவங்க கொண்டு வந்திருப்பாங்களா. அதை தான் நம்ம பல தடவை ஹிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக் கிளாஸ்லையும் பார்த்துருப்போம். இந்த ஹாரி மந்திரம் வெளியில் மந்திரம் போட்டு மாட்டுவான்ல, அந்த டைம்லாம் இந்த சட்டத்தை தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க. Now coming back to the story, Hermione அதை ரீட் பண்ணிகிட்டு இருக்குமா. 1689 இன்டர்நேஷ்னல் ஸ்டாட்யூட்டி ஆஃப் சீக்ரஸியை சைன் பண்ணாங்க. ஸோ ஒரு வழியாக மந்திரவாதிகள் எல்லாருமே போய் மறைஞ்சு வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அது நேச்சுரலானது தான். ஆல்ரெடி ஒரு கம்யூனிட்டியாக இருந்தவங்க அவங்களுக்குள்ளேயே சின்னதாக ஒரு ஓன் கம்யூனிட்டி ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க. நிறையா மேஜிக்கல் ஃபேமிலிஸை குட்டி குட்டியாக இருக்கிற வில்லேஜஸ், கிராமங்கள்லாம் ரொம்பவே அட்ராக்ட் பண்ணுச்சு. ஸோ அவங்க எல்லோரும் அங்கே போய் ஒன்றா வாழ ஆரம்பித்தாங்க. மியூச்சுவல் சப்போர்ட்டோட அவங்களுக்கேற்ற ப்ரொடெக்ஷனுக்காக அவங்க எல்லோரும் அங்கே போய் வாழ ஆரம்பித்தாங்க. கார்ன்வாலில் இருக்கிற டின்வோர்த் வில்லேஜ், யார்க்ஷயரில் இருக்கிற அப்பர் ஃப்ளாக்லி வில்லேஜ் அண்டு இங்கிலாண்டோட தெற்கு கடற்கரை பக்கம் இருக்கிற ஓட்ரிஸ் அண்ட் கேஷ்போல் வில்லேஜ், இதெல்லாம் தான் ரொம்ப நோட்டபுளான விசார்டிங் ஃபேமிலிஸ் வாழ்கிற ஒரு வில்லேஜஸாக இருந்தது. ஓட்ரிஸ் அண்ட் கேஷ்போல் வில்லேஜில் தான் நம்ம பர்ரோ இருக்குது. வீஸ்லி குடும்பம் வாழ்கிறாங்க, அப்புறம் டிகிரி குடும்பம் வாழ்கிறாங்க, செட்ரிக் டிகிரி இருக்காங்களா அவங்க ஃபேமிலி வாழ்கிறாங்க.
And love good family இருக்காங்களா, லூனா ஃபேமிலி, அவங்களும் அங்கே தான் வாழ்கிறாங்க இந்த வில்லேஜில். இவங்க எல்லாரும் அங்கே இருக்கிற மகிள்ஸ் கூட சேர்ந்து அவங்க பாட்டுக்காக வாழ்ந்துட்டுருக்காங்க. சம்டைம் மகிள்ஸை வந்து இவங்க மகிள்ஸ் மேலே கன்ஃபண்டஸ் சாமும் போடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் அந்த புக்கில் இருக்கும். அதை ஹெர்மாயினி ரீட் பண்ணிகிட்ருக்கும். ஒரு நிமிஷங்க, நான் வந்து இங்கே நானாக தான் இதை சொன்னேன். செட்ரிக் டிகிரியோட family, Weasley family, Lovegood family வாழ்கிறாங்கன்ற விஷயத்த நானாக தான் சொன்னேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கணுன்றதுக்காக. புக்கில் என்ன எழுதியிருப்பாங்கன்னா, இந்த வில்லேஜஸ்லாம் தான் நோட்டபுளான விசார்டிங் ஃபேமிலிஸ் வாழ்கிற வில்லேஜஸ். இங்கே வந்து மகிள்ஸ் கூட சேர்ந்து டாலரண்ட்டாக வாழ்ந்துட்டுருக்காங்க. சம்டைம்ஸ் மகிள்ஸ் மேலே கன்ஃபண்டஸ் சாமும் போடுவாங்க அப்படின்ற மாதிரி எழுதியிருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிற பாதி மேஜிக்கல் டுவெல்லிங் பிளேசஸ்லேயே ரொம்ப ரொம்ப செலிப்ரேட்டடான வில்லேஜ் தான் வெஸ்ட் கண்ட்ரியில் இருக்கிற காட்ரிக்ஸ் ஹாலோ. இந்த இடத்துல தான் மிகப்பெரிய விசார்டான காட்ரிக் கிரிஃபண்டோர் பிறந்தார். இதே இடத்துல தான் பவுமேன் ரைட், மிகப்பெரிய விசார்டிங் ஸ்மித், அவர் இங்கே தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு கோல்டன் ஸ்னிச்சை உருவாக்குனாரு, ஃபோர்ஜ் பண்ணார் அப்படின்ட்டு இருக்கும். அந்த வில்லேஜில் இருக்கிற கிரேவியார்டு ஃபுல்லுமே பழமையான மேஜிக்கல் ஃபேமிலிஸோட பேராக தான் இருக்கும். இப்படி அதில் இருக்கிறத ஹெர்மாயினி ரீட் பண்ணி முடிச்சுட்டு, உன்னை பற்றி உன்னோட பேரண்ட்ஸ் பற்றியும் இதில் மென்ஷன் பண்ணலை ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு அந்த புக்கை க்ளோஸ் பண்ணி வைக்கும். ப்ரொஃபஸர் பேக் ஷாட் 19வது நூற்றாண்டுக்கு அப்புறம் நடந்த எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த புக்கில் எழுதலை அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. பட் நீ இதில் பார்த்தியா, காட்ரிக் ஹாலோ, காட்ரிக் கிரிஃபண்டோர், கிரிஃபண்டோரோட வாள், உன்னால் அதை கனெக்ட் பண்ணிக்க முடியும்னு டம்பிள்டோர் யோசிச்சிருப்பார்ல அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. ஓயா அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஆனால் ஹாரி இதை பற்றி யோசிக்கவே இல்லாமல் இந்த வாளை பற்றி யோசிக்கவே இல்லைன்றத ஹெர்மாயினி கிட்ட அந்த உண்மையை சொல்ல முடியல. ஏன்னா அவன் யோசிச்சது ஃபுல்லுமே என்னென்னா, காட்ரிக்ஸ் ஹாலோ வில்லேஜில் தான் அவங்க பேரண்ட்ஸும் அவனும் வாழ்ந்த அந்த பிளேஸ் இருக்குது, அந்த வீடு இருக்குது. அங்கே தான் அவன் வால்டமோட் கிட்டேருந்து எஸ்கேப் ஆகியிருக்கான். அண்ட் அங்கே தான் பத்தில்டா பேக்ஷாட்டும் வாழ்கிறாங்க. அவனோட தலைக்குள்ளே இது மட்டும் தான் ஓடிட்டு இருந்தது. முரியல் சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு ஹாரி இப்போ கேட்பானா. யார் அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. You know அப்படின்னு ஹாரி ஒரு மாதிரி தயங்குவான். ஏன்னா அவனுக்கு ரானோட பேரை சொல்கிறதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. ஜின்னியோட கிரேட் ஆண்டி அந்த கல்யாணத்தில் வச்சு கூட உன்னோட கால் ரொம்ப ஒல்லியாக இருக்குன்னு சொன்னாங்களே அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஓ அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. ஹாரி வேணும்னே ரானோட பேரை சொல்லாமல் அவாய்ட் பண்ணுறான்னு இதுலேயே ஹெர்மாயினிக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சா. ஸோ ஹாரி வேக வேகமாக பேசிகிட்டு இருப்பான். பத்தில்டா பேக்ஷாட் காட்ரிக்ஸ் ஹாலோவில் தான் ஸ்டில் வாழ்கிறாங்கன்னு அவங்க சொன்னாங்க அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. பத்தில்டா பேக்ஷாட் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு அந்த புக்கில் எம்போஸ் பண்ணியிருப்பாங்களே அந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக் அப்படின்னு, அதுக்கு கீழே பத்தில்டா பேக்ஷாட் அப்படின்னு தானே இருக்கும். அதவே அதோட ஃபிங்கரை வச்சு தடவி கொடுத்துட்டே இருக்குமா. வெல் அப்படின்னு அது சொல்லிட்டு அப்படின்னு ரொம்ப ட்ரமாட்டிக்காக ஹாரியை பார்த்து இப்போது கத்துமா. ஹாரி அப்படியே பயந்துருவான். அவன் வேகமாக அவனோட மந்திரக்கோள் எடுத்து திரும்பி பார்ப்பானா. ஏன்னா அவன் என்ன நினப்பானா, யாரோ அங்கே வந்துட்டாங்க போல், டெத் ஈட்டர்ஸ் யாரோ வந்துட்டாங்க போல் அப்படின்னு தான் அவன் நினப்பான் ஹெர்மாயினி கத்துன கத்துல. பட் அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. என்னாச்சு அப்படின்னு ஹாரி இப்போ ஹெர்மாயினியை பார்த்து பாதி கோவமாகவும் பாதி நிம்மதியாகவும் கேட்பான். எதுக்கு இப்போ நீ இப்படி கத்துன?
டெத் ஈட்டர் யாரோ உள்ளுக்குள்ளே வரதை நீ பார்த்துட்டியோன்னு நான் நினச்சேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஹாரி, பத்தில்டா பேக்ஷாட் கிட்ட தான் அந்த வாள் இருந்துச்சுன்னா டம்பிள்டோர் அவங்க கிட்ட தான் அதை நம்பி கொடுத்து வச்சுருந்தாங்கன்னா அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. ஹாரி இதை கொஞ்சம் லைட்டாக யோசிச்சு பார்ப்பானா. பத்தில்டா இப்போ ரொம்ப ரொம்ப வயசான பெண்மணியாக தான் இருப்பாங்க. And according to Aunt Muriel ரொம்பவே வயசானனால அவங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக பைத்தியம் பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி தானே அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ டம்பிள்டோர் இந்த மாதிரி இருக்கிற ஒருத்தவங்க கிட்டக்க கிரிஃபண்டோரோட வாளை கொடுத்துட்டு போயிருப்பாரா அப்படின்னு ஹாரி யோசிப்பான். இது வரைக்கும் டம்பிள்டோர் பத்தில்டா பேக்ஷாட்டுக்கும் அவங்களும் ஃப்ரெண்ட்ஸுன்ற விஷயத்த இவன்கிட்ட சொன்னதே கிடையாது. அண்ட் அந்த வாளை வந்து அவர் ஸ்வாப் பண்ணியிருக்காரு, அங்கே ஃபேக்கான வாள் தான் ஹாக்வர்ட்ஸில் இருக்குன்ற விஷயத்தையும் சொன்னதே கிடையாது. இதெல்லாம் வச்சுட்டு நம்ம எப்படி, இதெல்லாம் யோசிச்சுட்டு நம்ம எப்படி அங்கே போக அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பானா. ஆனால் அவனுக்கு வந்து இப்போது அதெல்லாம் இல்லை அப்படின்னு ஹெர்மாயினி கிட்ட சொல்ல விருப்பமே இல்லை. ஏன்னா ஒரு வழியாக ஹெர்மாயினி அந்த வில்லேஜுக்கு வரேன்னு ஒத்துக்குச்சுல, அதனால அவர் அதை பண்ணியிருப்பாரு. ஸோ நம்ம காட்ரிக்ஸ் ஹாலோக்கு போகிறோமா அப்படின்னு ஹாரி கேட்பானா. இதோட சாப்டர் 16 Part-1 GODRIC'S HOLLOW முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. உங்கள் எல்லாரையும் இந்த சாப்டரோட பார்ட் 2வில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.